ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அநேகர் ஜெப குறிப்புகளை எழுதி அனுப்புறீங்க, அநேகர் சாட்சி சொல்றீங்க. அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் உங்களுடைய ஜெப குறிப்புகளை வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிவிடுங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். விசேஷமாக இந்த மாதத்தில் இருக்கிற எல்லா தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன காரியத்தை செய்ய திட்டமிட்டு வைத்திருக்கிறாரோ அந்த காரியங்கள் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அது மாறாததாய் காணப்படுகிறது. திட்டமிட்ட காரியம் எல்லாம் முடிஞ்சு போயிருச்சு, இனி என்னுடைய வாழ்க்கையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிங்களா? எல்லாம் முடிந்து போய்விட்டதா? தேவனால் திட்டமிட்ட காரியங்கள் ஒரு நாளும் மாறாததாய் இருக்கிறது. உன்னை குறித்து ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் மாறாத திட்டமாய் இருக்கிறபடியினாலே அந்த காரியத்தை ஆண்டவர் சீக்கிரமாக செய்து முடிப்பார். நீ பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 102:27. நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, மனம் மாற அவர் மனுஷன் அல்ல, ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொன்னதை நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன். நீ எதை விரும்பி தேவனுடைய சமூகத்திலே கேட்கிறாயோ அதை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவர் மாறாதவர். அவர் உனக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ அத்தனை வாக்குத்தத்தங்களும் ஆம் என்னும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியினாலே அந்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். அவர் திட்டத்தை உன்னை குறித்து அவர் முன் குறித்து இருக்கிறபடியினாலே அந்த திட்டங்கள் நிறைவேறுகிற காலகட்டத்திற்காய் நீ கடந்து வந்திருக்கிறபடியினாலே உன்னை குறித்து அவர் வைத்திருக்கிற காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாய் இந்த நாட்களிலே நடைபெறும். ஆண்டுகள் பல போய்விட்டது. எத்தனை வருஷம் ஆச்சு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்து. நானும் அந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து ஜெபித்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் ஒரு மாற்றமே இல்லை என்று சொல்லி கலங்கி தவிக்கிற என் சகோதரியே சகோதரனே, ஆண்டவர் உன்னை பார்த்தான் சொல்றாரு, என் ஆண்டுகள் முடிந்து போவதில்லை, அது மாறாது, அது நிச்சயமாய் உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்கிறதாய் காணப்படும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில என்ன காரியத்தை செய்யும்படியாக உனக்கு திட்டத்தை தீட்டி வைத்திருக்கிறாரோ அந்த திட்டங்கள் நிச்சயமாய் உன்னுடைய வாழ்க்கையில நடக்கப் போகிறது. அது மாறாததா இருக்கிறது. அவர் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அனைத்து நிறைவேறுகிற ஒரு காலகட்டத்திற்குள்ளாக, அந்த காரியம் உடைய குடும்பத்துக்குள்ள நடக்கிற நேரத்திற்குள்ளாக நீ கடந்து வந்திருக்கிறாய். நீ பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா அவர் உண்மை உள்ளவர்.
அவர் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறது மாத்திரமல்ல, உன்னை கனப்படுத்துகிற பாத்திரமாக அவர் மாற்றப் போகிறார். நீ கலங்கி தவிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவர் உனக்காய் யாவையும் செய்து முடிக்கிறவராய், உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறவராய் இருக்கிறபடியினாலே இந்த நாட்களிலே நீ சோர்ந்து போக வேண்டாம். பலங்கொண்டு திடமனதாயிருந்து உன் காரியத்தை செய். கர்த்தர் இந்த நாளில் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி அவங்க கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, அவர்களை கொண்டு நீர் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் இந்த நாளிலே நடைபெற போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்த அனைத்து காரியங்களையும் செயல்படுத்தி அவர்களை நீர் ஆசீர்வதிக்க போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்கள் சொன்ன வேத வசனத்தின்படி கம்பீரமாய் அறுக்கத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை உன்னதத்திலிருந்து கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.